மா, இன்னைக்கு என்ன கலெக்ஷன்மா?
இன்னைக்கு வந்து பாந்தினிப்பா. நிறைய நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா தறியிலேருந்து வர வர சேர்த்து வச்சு தான் இன்னைக்கு வீடியோ போடுறேன். நாளைக்கும் இதே தான் வரும். ஆர்டர் போட்டு வச்சாச்சு, சரிங்களா? இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே அப்படியே தெரியும். நான் கட்டியிருக்கிறதும் இதே தான். சாயம் போகாது, மகுடம் போகுதுன்னு சொல்லுவாங்க, ஆனா அதுக்காக கலர் போகாது, சரிங்களா? ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன். ஷிப்பிங் வந்து உங்களோடதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புடவையும் ஃபோர் டபுள் நைன், ஷிப்பிங் உங்களோடது. இது என்ன காரணம், நல்ல கெட்டி பார்டர், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். ஜரி பார்டரோட வரும். இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் வந்து இது regular wear, Sungudi cotton, three double nine. இதில் நிறைய நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுவும் த்ரீ டபுள் நைன். இதெல்லாம் நேற்று முந்தானது போட்டிருந்த வீடியோ, அதில் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கு. இதுதான் இன்னைக்கு போடுற வீடியோ. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ இல்லை வீடியோ கால் பண்ணியோ நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுடுவாங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. இதில் ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு, சேல்ஸுக்கு எடுக்கிறீங்களா, அவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குங்க.